ராஜா அலியா சிங் ராஜா இவர் ஒரு ஏ ப்ளஸ் கேட்டகரி நொட்டோரியஸ் ரவுடி எலிமெண்ட்டு இவர் வந்து சிட்லப்பாக்கமில் ஹெச்எஸ் இவரோடது இருக்கு இவர் வந்து கடந்த எட்டாவது மாதம் நம்ம வேலைச்சேரி லிமிட்டில் வேளச்சேரி லிமிட்டில் ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிறாரு அதில் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதாக அந்த கேஸு அதில் வந்து எட்டாவது மாதத்துலேருந்து நம்ம இருக்கோம் இவரை இந்த மீன்வாயில் ஸ்பெஷல் டீம் வேறு ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைடில் வேறு ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்சில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸில் வேளச்சேரி கேஸில் இன்வால்மெண்ட் ஆன இந்த சி அவர் அந்த ஏரியாவில் இருக்கிறத ஒரு தகவல் வருது இதை ஷேர் பண்ணுறோம் அந்த டீமோடு அவங்க வந்து நேற்று போய் செக் பண்ணி ஃபாலோ பண்ணுறப்போ அந்த அந்த இந்த அக்யூஸ் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பெட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்ணுறாங்க நேற்று காலையில் செக்யூர் பண்ணிவிட்டு கொண்டுட்டு வந்து நம்ம வேலைச்சேரி கேஸில் ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஓவர் பண்ணிடுறாங்க விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சிது எங்கே வச்சிருக்காருன்னு விசாரிச்சிட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்குறப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாரு ஃபர்ஸ்ட்டு ஒரு ரெண்டு இடம் காட்டுறாரு அந்த இடத்துல இல்லை சும்மா டாச் பண்ணுறாரு அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்குது ஒரு பிஸ்டல் நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலாக காட்டிட்டு ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து போன ரெண்டு இன்ஸ்பெக்டரில் இளங்கனி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்ணுறாரு அது ஒரு லக்கியாக வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில் பட்டுருச்சு ஒன்று வந்து சைட் வின்ஷீல்ட்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லேயும் ஃபு புல்லெட்டு ஹிட் ஆயிடுச்சு அவர் இன்ஸ்பெக்டரை தப்பிச்சு ஓடுறாரு இந்த பக்கம் வேலைச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தவர் காப்புக்காக இவரை வழி இல்லாமல் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்ணுறாரு அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்ணுறோம் ப்ராடெட் சொல்கிறாங்க இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு இவருக்கு வந்து இவரோட நொட்டோரியஸ் எவ்வளோ எந்த அளவுக்கு இவர் ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னா மொத்தம் இவருக்கு வந்து ஆறு கேஸ் உட்பட மொத்தம் முப்பத்தொம்போது கேஸ் இருக்குது இவர் மேலே இது இல்லாமல் லேட்டஸ்ட்டாக இவர் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ப்ரொக்ளைம்டு மேஜிஸ்ட்ரேட் அவரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இவர் வந்து எந்த வாரண்ட்டுக்கோ எதுக்கும் வந்து கோர்ட்டில் ஆஜராகிறது இல்லை இவர் மேலே அரௌண்டு பத்து வாரண்ட்டு பெண்டிங் இருக்குது இது வரைக்குமே தலைமறையாகவே இருந்துக்கிட்டு வரார் இவர் ரெண்டு இனிமேதான் தெரிய வருங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு எந்த முடிச்ச உடனே எங்களோட விசாரணையில் இது வரைக்கும் இவருக்கும் அந்த கேஸுக்கும் ஆம்ஸ்டாங் கேஸுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா தெரியலைங்க சரி நம்ம தேடினது இவர் வேலைச்சேரி கேஸுக்கு மட்டும்தான் அதில் பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் வேலைச்சேரி தனிப்படை போலீஸ் பிடிச்சாங்களா சார் ஆந்திராவில் பிடிச்சது இல்லைங்க ஆந்திராவில் பிடிச்சது அந்த டீம் வேறு கேஸுக்காக அவங்க போயிட்டு இருக்காங்க ஆந்திராவில் நமக்கு இங்க இருந்து இன்ஸ்பெக்டர் உடனே ரஷ் பண்ண முடியாதுன்றதால இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணி செக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் பண்ணுறப்ப ஒரு அங்கே பிரசென்ட்ல இருந்துடுறாரு அப்படிதான் அந்த டீம் பிடிச்சாங்க இவர் வந்து துப்பாக்கி காட்டி மிரட்டி ஒருத்தரை வந்து பணம் பறிச்சிட்டு போயிட்டார் தானே ஒரு கேஸ் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டில் கொடுத்துருங்க ரொம்ப சார் இந்த லாம்ஸ்டான் கொலை நடந்ததுக்கப்புறம் எல்லாம் ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க அந்த சூழல்லையும் இவர் இங்கே வந்து வேலை செயலில் வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ரா சமூக இது ஜூலை மாதம் நடந்தது அதுக்கப்புறம் ரவுடிகள்லாம் தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க இவர் ரொம்ப முக்கியமான ஒரு ரவுடி இது

போகும்போதே காவல்துறை வந்து சொல்லிட்ட மாதிரி என்கவுண்டர் பண்ண போறோம் திட்டமிட்டு தான் அவங்க பிடிச்சிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணிருந்தாங்க ரெண்டாவது வந்து அவரை எப்படியாவது இது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருந்தாங்க இது அது அந்த மாதிரி இது இது ஒரு ட்ரெண்ட் ஆயிட்ட மாதிரி எனக்கு தெரியுது யாரு போய் பிடிச்சாலும் என்ன என்கவுண்டர் பண்ண போறாங்கன்னு ஒரு வீடியோ அவங்க ஃபேமிலியை அது மாதிரி போட வைக்கிறாங்க சார்

ஒரு ஒருத்தர் லைஃப் த்ரெட் இன்ஸ்பெக்டருக்கு மேலே ஃபயர் பண்ணுறப்போ அதை அதை ரிட்டாலியேட் பண்ணுறது தவிர ஒரு வழி இல்லைங்களா அந்த செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் இவருமே ஃபயர் பண்றாரு நம்மளோட நோக்கம் அவரை பிடிச்சிட்டு வந்து சட்டப்படி நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றது தான் நம்மளோட நோக்கங்க இது வந்து சில சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துருது அது ராஜம் பிடிக்கும் போது என்னெல்லாம் சீஸ் பண்ணுவாங்க யாரு ராஜம்பேட்ல ஆந்திராவில்

போய் எடுக்க அலோ ஜஸ்ட்டு நீ எசோசியன்னு யாரும் பார்க்கல இந்த ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு அது பார்த்த பிறகுனா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் சார் துப்பாக்காக எங்கே வச்சுருந்தாரு மட்டும் சொல்லுங்க சார் புதலாக வச்சிருந்தார் புதாரில்ல வச்ச மாதிரி வச்சுருந்தாருங்க ஒரு மாசமா அவர் இது லாஸ்ட் மந்த் இன்சிடண்ட் நடந்ததுக்கப்புறம் அங்கேயே அது அது அவரோட மூவமெண்ட் நம்ம சொல்ல முடியல இல்லையா நடுவில் வந்துட்டு போயிருக்கலாம் அதை பத்தி ஐடியா இல்லை நம்ம ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிய வரும் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் டீடைல்ஸ் ஃபர்தரா பிரஸ் நோட் வரும் நான் கொடுக்க சொல்லி தோட்டம் இது பண்ணி வச்சிருந்தாங்க அந்த எடுத்து போடலாம் இல்லைங்க அப்படியே தான் இருந்தது நடுவில் அவர் வந்துட்டு போனாரா இல்ல வந்து வேற யாரையாவது வச்சு ஹேண்டில் பண்ணாரா என்ன ஸ்டோரி நமக்கு தெரியல பட் விசாரிச்ச அப்புறம் தான் தெரியும் ரிலும் நிறைய உங்களுக்கு ஒரு ஆம்பிகூட்டி இருக்கக்கூடாது என்ன காங்கிரீட்டா நம்ம சைட்ல இருந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டா நீங்க அதை அதை வந்து சொல்லுங்கன்றதுனால இவர் செப்பரேட்டான ஆளுதாங்க டீம் அந்த மாதிரி தெரியல ஃபர்தராக விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக என்ன கேஸ் சார் என்ன கேஸ் தான் இந்த விசாரணை இப்போது அடுத்தது வந்து மேஜ்ரட் கோயில் இருக்குது இந்த கேஸில் இது எல்லாமே போயிட்டுருக்கு முடிச்சிட்டு உங்களுக்கு அது செப்ரேட்டாக கொடுக்க சொல்கிறீங்களா நீங்கள்

That's not a matter